இந்த அருமையான விழாவிலே பங்கு பற்றி இந்த விழாவுக்கும் இதிலே பங்கு பெற்றவர்களுக்கும் ஆசிரியரை வழங்கி அமர்ந்துள்ள எங்கள் வணக்கத்துக்குரிய அருள் கலாநிதி மேதகு JUSTIN ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களே, தமிழ்ச்சங்க தலைவர் பேராசிரியர் வேல்நம்பி அவர்களே, இங்கே சிறப்புரை வழங்குவதற்கு வருகை தந்துள்ள எங்கள் வணக்கத்துக்குரிய அருட்பணி பேராசிரியர் ஞாவண்ணா புலேந்திரன் அவர்களே, இந்த விழாவிலே பங்கு பற்றியது மாத்திரமல்லாமல் தன்னுடைய பாடசாலை பள்ளியினுடைய எல்லா வளங்களையும் பயன்படுத்தி இந்த விழாவுக்கு சிறப்பு செய்ய முன்வந்துள்ள திருக்குடம்ப கன்னியர் மட மகாவித்தியாலய தெரசா இந்த அருட்சகோதரி மேரி ஜெயமலர் அவர்களே, குரு முதல்வர் அவர்களே, இங்கே வந்துள்ள அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, பிள்ளைகளே, தாய்மாரே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் கூறிக்கொள்ளுகின்றேன். மேலத்தேயத்திலிருந்து 3 கத்தோலிக்க சுவாமிகள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார்கள். முதலிலே வந்தவர் இத்தாலியிலிருந்து வந்த பெஸ்கி பாதிரியார் அவர்கள். இரண்டாவது வந்தவர்கள் திருநெல்வேலி ஆயர் ராபர்ட் கால்வெல் அவர்கள். மற்றவர் எங்களுடைய நாட்டிலே இருந்து தமிழ்நாட்டுக்கும் போயிருந்து பணியாற்றியவர் எங்கள் வணக்கத்துக்குரிய நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்கள். பெஸ்கி பாதிரியார் வந்த பொழுது அவர் ஒரு பெரிய தொண்டினை சென்று செய்தார். ஒரு பெரிய மாற்றத்தையே தமிழ் மொழியில் ஏற்படுத்தியிருந்தார். ஒன்று, தமிழ் மொழியினுடைய வரி வடிவத்திலே அவர் ஏற்படுத்திய மாற்றம். முந்தைய எங்களுடைய மொழியிலே ஏஎன்னாவும் ஓவன்னாவும் இல்லை, ஏனாவும் ஓனாவும் எழுதப்படும். பழைய கல்வெட்டுக்களிலே அதுக்கு மேலே புள்ளியிட்டிருந்தார்கள்.
பிற்கால கல்வெட்டுகளிலே அந்த புள்ளி கூட இல்லை. கல்வெட்டுகளை வாசிக்கின்ற பொழுது ஏனா வருகின்ற இடத்தில நாங்கள் அது ஏன்னாவா வாசிக்க தெரிய வேணும், ஓனா வருகின்ற இடத்துல ஓவன்னாவா வாசிக்க தெரிய வேணும். இந்த கஷ்டத்தை பெஸ்கி பாதிரியார் அவர்கள் போக்கினார்கள். வீரமாமுனிவர் என்ற பெயரை கொண்ட அவர் ஒரு சின்ன வரி வடிவ மாற்றம்தான். அதை விட அவர் செய்த இன்னொரு பெரிய காரியம், பின்னர் எங்களுடைய ஞானப்பிரகாஷ் சுவாமி அவர்கள் செய்த அந்த பெரிய ஆய்வுகள் அவற்றுக்கெல்லாம் அடிப்படை இடப்பட்டது. தமிழிலே தொல்காப்பியர் ஒரு 20 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தொல்காப்பியத்தை எழுதிய பொழுது அந்த தொல்காப்பியத்திலே ஒரு இயல் எழுதியிருக்கின்றார், உரியியல் என்று. அந்த உரியியல்லே ஒரு சின்ன அகராதி அங்கே கொடுத்திருக்கிறார், ஒரு மினி லெக்சிகான், சின்ன அகராதி. அந்த அகராதி அதாவது பிற்காலத்திலே நிகண்டுக்கு பின்னர் வந்த அகராதிகள் இவற்றுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தது. பின்னர் நிகண்டுகள் வந்தன. இப்படி வந்து கொண்டிருந்த இந்த வரிசையிலே வீரமாமுனிவர் இந்த நிகண்டுகளை படிக்கிற கஷ்டத்தை உணர்ந்திருந்தார். அன்று கற்றார்கள் பெரிய புலவர்கள் எல்லாம் நிகண்டு அவருடைய இந்த தலைக்குள்ளே இருந்தது. ஆனால் அப்பொழுது இருந்தவர்களுடைய நிலைமை வேறு. நாங்களெல்லாம் வருகின்ற பொழுது எங்களுக்கு முன்னுக்கு வந்தவர்கள், அவர்களால் இது முடியாது. சுவாமி என்ன செய்தார் என்றால், அந்த அகராதி மரபினை மாற்றி சதுர அகராதி என்ற ஒரு அகராதியை தொடக்கி ஒரு பெரிய அடிப்படை ஒன்றை இட்டார். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக பெஸ்கி பாதிரியார் செய்த பணி, பின்னர் வருகின்ற ஞானப்பிரகாஷ் சுவாமி அவர்கள் செய்த பணி, இவற்றுக்கு எல்லாம் முத்தாய்ப்பு வைத்தது போல ஒரு பெரிய அடிப்படையை இட்டுவிட்டார் திருநெல்வேலி ஆயர் ராபர்ட் கால்வெல் அவர்கள். அவர் செய்த பணி மிக பிரமிக்கத்தக்கத பணி. என்ன என்றால், இந்தியாவிலே இரண்டு மொழி குடும்பங்கள் முக்கியமான குடும்பங்கள். அதே முதலாவது குடும்பம் இந்தோ ஐரோப்பிய மொழிகள்.
அந்த இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் ஒரு பகுதி தான் இந்தோ ஆரிய மொழி. அந்த இந்தோ ஆரிய மொழிக்குள்ளே இந்தியாவிலே உள்ள பல மொழிகளும் இலங்கையிலே உள்ள சிங்கள மொழியெல்லாம் அந்த இந்தோ ஆரிய மொழிக்குள்ளே வருகின்றது. இவ்வாறு இந்த மொழிகள் இருக்கின்ற அதே வேளையிலே இந்தியாவிலே இந்த மொழிகள் அல்லாத இன்னொரு வகையான மொழிகள் பேசப்படுகின்றன என்பதை பிஷப் கால்வெல் அவர்கள் அங்கே வருவதற்கு முன்னர் எல்லிஸ் என்கின்ற ஒரு அதிகாரி, ஒரு மேலத்தைய அதிகாரி, அவர் சில 4 மொழிகளை, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இந்த மொழிகளை பார்த்துட்டு ஒரு அதிசயப்பட்டு ஒரு வித்தியாசமாக இந்த மொழிகள் இருக்கின்றன. ஆனால் பிஷப் திருநெல்வேலியே இளையான்குடியிலே அவர் வந்து பணியாற்ற தொடங்கிய பொழுது இந்த இடங்களுக்கெல்லாம் போய் போய் பார்த்து அவர் 12 மொழிகள் அவ்வாறு அந்த நேரத்திலே அவர் இனங்கண்டார். அந்த மொழிகளை எல்லாம் சேர்த்து அவர் ஒரு பெயரிட்டால் அந்த பெயர் வரலாற்று புகழ்பெற்ற பெயராயிற்று. திராவிட என்ற அந்த வடமொழி சொல்லை அதை சரியான தமிழிலே திராவிட என்று எழுதவும், அதை ஆங்கிலத்திலே டிரெவிடியன் என்று அதை மொழிபெயர்த்து பின்னர் வந்த பல ஆய்வாளர்கள், அறிஞர்கள் இவர்களுக்கெல்லாம் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழியியல் கலைச்சொல்லை பிஷப் கால்வெல் எங்களுக்கு தந்தார். அவர் எழுதிய ஒரு நூல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், ஆங்கிலத்திலே எழுதியிருந்தார். இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை அவர் செய்த பொழுது இந்த திராவிட மொழிகளிடையே காணப்படுகின்ற இந்த மொழி ஒப்புமைகளை எல்லாம் அவர் செய்தார். அவ்வாறு செய்து விட்டு போனால் நல்ல காரியம், நல்ல ஆய்வுதான். ஆனால் அவர் ஒரு பெரிய அறிஞன். அவருடைய நூலின் பிற்பகுதியிலே அதே பல பக்கங்கள் கொண்டது. என்ன செய்கிறார்? உலகத்திலே உள்ள பல மொழிகள் திராவிட மொழிகளோடு, குறிப்பாக தமிழ் மொழியுடன் தொடர்புற்றனவாக இருக்கின்றன. எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது படிக்கின்ற பொழுது. பேராசிரியர் கணபதி பிள்ளை அவர்தான் எங்களுக்கு இந்த திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம் படிப்பித்தவர். அவர் சும்மா பேச்சு தமிழில் தானே பேசுபவர், பருத்தித்துறையைச் சேர்ந்தவர் அவர். அப்படியே அவன் அவன் என்று சொல்லுவார், எங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். அவர் அப்படித்தான் சொல்கிறார், புத்தரையும் அவன் என்று தான் சொல்லுவார், எல்லாரையும் அவன் என்று தான் சொல்லுவார். அவருடைய அந்த இறுதியிலே அவர் இந்த உலகத்து மொழிகளிலே எந்த எந்த மொழிகளோடு இந்த திராவிட மொழிகள் தமிழ் மொழி தொடர்புற்றிருக்கின்றன.
அதிலே ஒன்றுதான் எங்களுக்கு பெரிய உதவி செய்தது. நானும் என்னுடைய துணைவியாரும் ஜப்பானுக்கு சென்று அங்கே அவர் 20 ஆண்டுகள் வாழ்ந்தார். நான் இடையிலே வந்து விட்டேன். நாங்கள் செய்த ஆய்வுகள், ஆய்வு முடிவுகள், நூல்கள், கட்டுரைகள் பெருந்தொகையாக என்ன விடயம் என்றால் ஜப்பானிய மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் தொடர்பு உண்டு. ஜப்பானிய மொழியினுடைய மூல மொழி தமிழ் மொழி. ஜப்பானிய இலக்கியத்தை ஆராய்கின்ற பொழுது எங்களுக்கு நன்றாக அது விளங்குகின்றது. ஜப்பானிய மொழி அமைந்துள்ள அந்த பாடல் செய்யுள் வடிவம் தமிழ் மொழியிலே சங்க பாடல்களிலே வந்துவிட்ட ஒரு வடிவம். அதை பற்றி என்ன நான் விளக்கமாக சொல்ல முடியாது. என்னுடைய துணைவியார் ஜப்பானிய மொழி நன்றாக கற்றவர், சங்க இலக்கியங்கள் எல்லாம் படித்தவர். அதனாலே நாங்கள் ஆய்வு செய்த பேராசிரியர் சுசுமு ஓனோ என்கின்ற அந்த ஜப்பானிய பேராசிரியருக்கு வசதியாக இருந்தது. அதனால தான் நான் அவரை விட்டுட்டு வந்தேன். நான் அவர் கேட்டவர், உங்களுடைய துணைவியாரை எனக்கு இந்த உதவியை செய்ய உதவுவீர்களா என்று. ஏனென்றால் அவருக்கு தமிழன் நல்லா தெரியுது, ஜப்பானிய மொழியும் அவருக்கு ஆங்கில மொழியோ தமிழ் மொழியோ பேச முடியாது. அப்போ அந்த இடத்துல அவர் மிகுந்த உதவி செய்தார். கடைசியாக 1000 ஜப்பானிய செம்மொழி பாடல்களை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார். இப்போ அதெல்லாம் எங்களுக்கு இத்தகைய ஒரு ஆய்வினை நாங்கள் தொடங்குவதற்கு எங்களுக்கு உதவியது என்ன என்றால், பிஷப் கால்வெல் அவர்கள் தன்னுடைய கடைசி பகுதியிலே ஜப்பானிய மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் தொடர்பு உண்டு 5 உதாரணங்கள் தந்திருக்கிறார், 5 எடுத்துக்காட்டுகள். அந்த 5 எடுத்துக்காட்டுகளை பார்த்த பொழுது எங்களுக்கு அவர் 1983ஆம் ஆண்டு மதுரையிலே நடைபெற்ற உலகத் தமிழராட்சி மாநாட்டில் 500 ஜப்பானிய சொற்களை தேர்ந்தெடுத்து இந்த சொற்களை அவர் அதாவது சான்றாக காட்டி தமிழ் மொழிக்கும் ஜப்பானிய மொழிக்கும் இடையே தொடர்பு உண்டு என்று கூறினார். நாங்கள் அந்த மாநாட்டிலே இருந்தோம். அதை கேட்ட பொழுது எனக்கே இது எப்படி சொல்றது, நாங்கள் இருவரும் இருந்தோம். ஆனால் பேராசிரியர் கைலாசபதி எங்களோடு இருந்தவர். மனோன்மணியிட்ட சொன்னார், மனோன்மணி இதை விடாத, அவர் அப்படித்தான் சொன்னவர், இதை விடாத, சிவை தாமோதரம் பிள்ளையை பற்றி நீ எப்படி எழுதினியோ அதே போல இந்த விடயத்தையும் ஆராய வேண்டும். ஆனால் நாங்கள் திரும்பி வந்த பொழுது இங்கே பல்கலைக்கழகம் எனக்கு ஜப்பானிய புலமை பரிசில் ஒன்று தந்தது. இதை ஆராய்வதற்காக கேட்டிருக்காரு. அப்போ நல்ல வேளை அவையன் நான் கூட்டிக் கொண்டு போனது.
இந்த ஆய்வுக்கு பிஷப் கால்வெலுடைய அந்த அது சிறிய அளவிலே இருந்தது. ஆனால் அந்த ஆய்வினை அடிப்படையாக வைத்துக்கொண்டு எங்களுடைய வணக்கத்துக்குரிய நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் ஒரு பெரிய ஆய்வினை செய்து உலக புகழ் பெற்றவராக பேராசிரியர் வேல்நம்பி அவர்கள் மிக விரிவாக உங்களுக்கு அவருடைய வரலாற்றை சொல்லியிருக்கின்றார். ஆகவே நான் அவற்றையெல்லாம் இங்கே பேச வேண்டிய அவசியமில்லை. அவருடைய சொற்பிறப்பு ஒப்பியல் தமிழ் அகராதி ஒன்றே போதும் அவர் தமிழுக்கு செய்த பணி ஒப்பற்ற பணி என்பது. ஏனென்றால் பிற்காலத்திலே ஜப்பானிய மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் ஒப்பீடு இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு நாங்கள் வெறுமனே எங்கே போவது இருக்க தேவையில்லை என்றால் சுவாமி எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். அதை விட தமிழ்நாட்டிலே சுவாமி ஞானப்பிரகாசருடைய உதவியுடன் பலர் அங்கே ஆய்வு செய்திருக்கிறார்கள். வேறு ஆய்வுகள் கூட ஹிராஸ் பாதிரியார் அவர்கள் அவர் சிந்துவெளி நாகரிகம் தொடர்பாக தன்னுடைய ஆய்வுகள் செய்து மிகச்சிறந்த வெளியீடுகளை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அந்த ஹிராஸ் பாதிரியார் இலங்கைக்கு வந்து ஞானப்பிரகாசம் சுவாமிகளை கண்டு அவரிடம் பல்வேறு வகையான அறிவுரைகளை கேட்டு அவர் பெரிய ஒரு ஆய்வு உரையை எழுதி வெளியிட்டிருந்தார். அந்த வெளியீடு பின்னர் மேலத்தேயத்திலே பிரமாதமாக பேசப்பட்டது. ஹீராஸ் பாதிரியார் அதில் ஒரு எழுத்து எழுதியிருக்கின்றார். என்னவென்றால், நான் இலங்கைக்கு போய் சுவாமி ஞானப்பிரகாசரிடம் பெற்ற அறிவுரைகள், அவர் தந்த ஆய்வு வழிகாட்டி என்னை இந்த நூலை மிக திறமாக, அதாவது அவர் இப்படித்தான் சொல்கிறார், அதாவது இது மற்றவர்களால் விமர்சிக்கப்படாமல், விமர்சிக்க என்றால் விமர்சனம் பொழுதும் நல்லதையும் சொல்லும், ஆனால் கூடாது சொல்கிறதான் விமர்சனம் என்றும் சிலவள சொல்லுவார்கள். அத்தகைய விமர்சனங்கள் வராமல் என்னை காப்பாற்றியதுண்டு. அத்தகைய ஒரு ஆய்வாளனாக கூட எங்களுடைய சுவாமி இருந்திருக்கின்றார். அவருடைய வரலாற்றை பார்த்து கொண்டு போகின்ற பொழுது அவருக்கு கிடைத்த மதிப்புகள், இலங்கையிலே உள்ள வரலாற்று சங்கத்தினுடைய ஒரு அங்கத்தவராக அரசு நியமித்தது. வரலாற்று சுவடிகளின் ஆய்வு குழுவிலே அவரை ஒரு உறுப்பினராக நியமித்தது. ஏனென்றால் வரலாற்று சுவடி குழு மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு குழு. உங்களுக்கு தெரியும், இப்பொழுதெல்லாம் இந்த அகழாய்வு செய்கின்றவர்கள் சில வேளை ஓடி ஒழிப்பார்கள், சில வேளை வெளியில் வந்து நிற்பார்கள். ஓடி ஒழிப்பார்கள் எப்போ என்றால் அரசு அதன் மேல் தலையிடுவதென்றால் ஓடி ஒழித்து விடுவார்கள். இது எங்கே நடக்குது? வேறு நாடுகளிலே நடக்குது.
அது மாத்திரமல்லாமல் இலங்கை பல்கலைக்கழக மூதவையிலே ஒரு உறுப்பினராக அவர் நியமிக்கப்பட்டார். எனக்கு நினைவு வருகின்ற எங்களுடைய வணக்கத்துக்குரிய ஆயர் அருட்கலாநிதி ஞானப்பிரகாசம் அடிகளார் அவர்கள், நான் நினைக்கின்ற என்னோட கணக்கு சரி என்றால் 16 ஆண்டுகள் எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய பேரவையிலே ஒரு அங்கத்தவராக இருந்தவர். எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சில ஆண்டுகள் அவரோடு அந்த பேரவையில் இருக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. ஏற்கனவே பேராசிரியர் வேல்நம்பி சொன்னது போல ஜெர்மனியிலும் இலங்கையிலும் முத்திரை வெளிவந்தது. இந்த வகையிலே சுவாமி ஞானப்பிரகாசருடைய பணி, நான் அவருடைய சமய பணியை பற்றி சொல்ல எனக்கு அவ்வளவு தகுதி இல்லை. அவருடைய கல்வி பணியை நன்றாக நான் படித்திருக்கின்றேன், கட்டுரைகள் எழுதியிருக்கின்றேன். அந்த வகையிலே அதை எடுத்துச் சொல்வதற்கும் எனக்கு 2 பேர் எப்பொழுது நினைவுக்கு வருவார்கள். ஒருவர் சுவாமி ஞானப்பிரகாசர், மற்றது சுவாமி விபுலானந்த அடிகள். 2 பேரும் துறவிகளாக இருந்து மொழி பற்றுடனே தங்களுடைய மத பணியினையும் மொழி பணியினையும் மிக மேம்பாட்டுடன் செய்தவர்கள். அந்த வகையிலே வடக்கிலே சுவாமி ஞானப்பிரகாசர், கிழக்கிலே சுவாமி விபுலானந்தர் இருவரும் ஒரே தளத்திலே நிற்கின்றார்கள். இருவரும் மதப்பணி செய்தார்கள், இருவரும் தமிழ் ஆய்வினை மேற்கொண்டிருந்தார்கள். இருவரும் அந்த அதாவது தமிழ் மொழி ஆய்வு இவற்றை விட சமூக பணிகளிலும் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வகையிலே எங்களுக்கு தமிழ் பேசுகின்ற, தமிழ் ஆய்விலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்து இன்றும் தன் பெயர் எல்லோர் மத்தியிலும் ஒரு பெரும் பெயராக இருக்க எங்களுக்கு பல நூல்களையும் பல ஆய்வுகளையும் தந்த சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களை மீண்டும் வணங்கி இந்த வாய்ப்பினை எனக்கு தந்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.